நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து கன்று மாட்டோட விற்பனை போதாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களுக்கெல்லாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குது. 4 பல் தலையீத்து மாடு. கன்று போட்டு சரியாக ஒரு 2 நாட்கள் ஆகுதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். 4 பல்லுக்கு நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல ஒரு பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. 2 நாட்களான அழகிய காளை கன்றோடு இருக்குது. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செவலை காளை கன்று தாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீம்பால தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட தரத்துக்கு ஒரு 5 5 10 லிட்டராவது கேரண்டியாக தலையீத்துல கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்து தாங்க இருக்குது. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மடியை எடுத்துருக்குதுங்க. நல்லா அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த ரெண்டாவது ஈத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. ஒரு சிந்து கிராஸில் கன்று மாடாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, நல்ல மூலட்சணமான மாடாக ஒரு கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் கறவையாவது கேரண்டியாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 47,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.